வணக்கம். இப்போ எப்படி வாழ்த்து மடல் ஒன்று செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ வந்து அக்ரலிக் பெயிண்ட் எடுத்து மெதுவாக சின்ன வரிசையிலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கூட்டி கொண்டு வந்து உங்களை விரும்பின நிறங்களை போடுங்க. அப்படியே போட்டு கொண்டு வந்துட்டு அப்புறம் என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ பாருங்க, அதை அப்படியே இழுத்து கொண்டு வரும். இப்போ இந்த எப்படி வலிக்கிறதுக்கு வந்து உங்கள்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு சொன்னால், நீங்கள் வந்து இந்த டெலிகார்ட் கூட பார்த்து நீங்கள் செய்யலாம். அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்தீங்கன்னா சரி. இப்போ பார்த்தீங்களா, எல்லாம் வர்ணம் வர்ணமாக இருக்குது, அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அப்போ இது காசு இல்லாமல் செய்கிறது. இதை நீங்கள் யாருக்காவது நீங்கள் திடீரென்று தேவையண்டா நீங்கள் உடனடியாக செய்யலாம். இப்போ நீங்கள் இதை வந்து பிள்ளைகளுக்கு காட்டி கொடுங்க. அவர்கள் தங்களோட சிநேகிதர்களுக்கு, அவையர் அம்மா அப்பாவைக்கு எல்லாம் கொடுக்கலாம். அப்போ நீங்கள் செய்து காட்டி கொடுங்க பிள்ளைகளுக்கெல்லாம். நன்றி, வணக்கம்.